மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொட்டு நீர் பாசன நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ ஒரு ஏக்கர் இருந்தா முழுவதும் மானியம். அதற்கு மேல எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் அதனுடைய கருவி வாங்குறதுக்கு அரசாங்கம் எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுக்குது. இன்னைக்கு பண்ணை திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை வேளாண் பெருமக்களுடைய நலனுக்காக எங்களுடைய அரசு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே இன்றைக்கு அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தந்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசு தான் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். இரவென்றும் பகலென்றும் பாராமல் பாராமல் உழைக்கின்ற விவசாயி மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், சிரமமின்றி வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் கூட இன்றைக்கு விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் அனைத்து இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா அரிசி குடும்பத்தினருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அரசு வழங்கப்பட்டு வருகிறது. அதோட பச்சரிசி, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், திராட்சை, முழு கரும்பு அனைத்தும் இன்றைக்கு வழங்கப்பட்டு தைப்பொங்கல் என்று மகிழ்ச்சியோடு இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் தைப்பொங்கல் வைத்து கொண்டாடி உண்ண வேண்டும் என்று அற்புதமான திட்டத்தை நம்முடைய அரசு உங்களுக்காக வழங்கியிருக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இது கிராம சூழ்ந்த பகுதி இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு இந்த பருவாச்சி சுற்றுவட்டாரத்தில் இருக்கின்ற மாணவர்கள் இன்றைக்கு பெரும்பாலும் ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த அந்த மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அரசு பள்ளியிலே படிக்கின்ற நாற்பத்தி ஒரு சதவீதம் மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி கற்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களால் நீட் தேர்விலே மற்ற மாணவர் போட்டி போட்டு அதிக மதிப்பெண் பெற முடியாத ஒரு சூழ்நிலை.
அதே அந்த மாணவர்களுக்கு அந்த எம்பிபிஎஸ் சீட் கிடைப்பது மிக அரிது. ஆகவே இன்றைக்கு கடந்த ஆண்டு வெறும் ஆறு பேருக்கு தான் மெடிக்கல் சீட் கிடைச்சது. இந்த ஆண்டு மாண்பு அம்மாவுடைய அரசு எடுத்த நடவடிக்கை உள் ஒதுக்கீடு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு செஞ்சு அதன் மூலமா முன்னூத்தி பதிமூணு பேர் அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் நீங்க எம்பிபிஎஸ் டாக்டர். அரசு பள்ளியிலே படிக்கின்ற இந்த ஏழை மாணவர்களுக்கும் எங்களுடைய அரசு மருத்துவக் கல்வி கனவை நனவாக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு இன்னும் அதிகரித்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி நாற்பத்தஞ்சு பேர் மருத்துவக் கல்லூரி படிக்க ஒரு வாய்ப்பை எங்களுடைய அரசு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அம்மா மினி கிளினிக், அம்மா மினி கிளினிக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் துவங்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்து இன்றைக்கு படிப்படியா எல்லா தொகுதியிலும் திறந்துட்டு இருக்கிறோம். இந்த பவானி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஏழு இடத்துல அம்மா மினி கிளினிக் திறந்திருக்கிறோம்.